வாழ்த்துறையில் தொடர்ந்து தொழிலதிபர் திருமங்கலம் திரு ஆர் Jayaraman அவர்கள்.
மதிப்பிற்குரிய அண்ணன் சீனிவாசன் சொன்னார், சித்தனையா வச்சுட்டேன் நானும் அரசியலுக்கு வந்தேன் அப்படின்ட்டு. அதே தான் நானும் ஐயா சித்தனுடைய நடவடிக்கைகள் பார்த்துட்டேன். நான் வந்து காங்கிரஸ் கட்சியில் ஒரு உதாரணம், சின்ன பிள்ளையிலே காங்கிரஸாக இருந்தாலும் அவருடைய ஒவ்வொரு அசைவும் ஒவ்வொரு நடவடிக்கையும் எனக்கு ரொம்ப ஒரு நெருக்கம் கொடுத்தது ஐயா மேலே. அதை வச்சு தான் நான் காங்கிரஸ் கட்சியில் இணைந்தேன். இந்த அருமையான புஸ்தக வெளியீட்டு விழா வந்து ஐயாட்ட நான் முத முதல்ல வந்து சிவகங்கையில் ஒரு நிகழ்ச்சி நடந்துச்சு, ஒரு புஸ்தக வெளியீட்டு விழா. இதே மாதிரி உங்களுக்கு ஒரு புஸ்தகம் வெளியீட்டு விழா நடத்தணும், அதுக்கு நீங்கள் புஸ்தகத்தை ரெடி பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஐயா நூல் வெளியீட்டு விழா நம்ம நடத்தணும், நிகழ்ச்சியெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிறோம், திருமங்கலத்தில் நாங்கள் பார்த்துக்கிறோம், அதற்கு உண்டான இடமெல்லாம் என் மனசில் நான் எந்த இடத்துல இதை நடத்தணும்னு சொல்லி ஐயாட்ட சொன்னேன். ஐயாவும் சரின்னு சொன்னாங்க. அப்புறம் அம்மையார் சக்தி மசாலா அவங்க வந்து இந்த நிகழ்ச்சியை நல்ல ஒரு சீரும் சிறப்பாக அந்த நிகழ்ச்சியை நடத்தியிருக்கிறாங்க. அவர்களுக்கு என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். அன்னை இந்திரா காந்தி அவர்கள் வந்து நம்ம இந்தியாவை மட்டும் ஆட்சி செய்யலை, உலகம் முழுவதும் ஆட்சி செஞ்சாலும் அவருடைய ஒரே பார்வை நம்ம மக்கள் தலைவர் ஐயா ஜி கே மூப்பனார் தான். வேறு யார் மேலேயும் அந்த கணிசமான பார்வை இருக்காது. இந்தியாவில் எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் அது நம்ம மக்கள் தலைவர் ஐயா ஜி கே மூப்பனார் அவர்கள் தான் அந்த இதை வந்து நிறைவேற்றி கொடுப்பாங்க நமக்கு. அப்பேற்பட்ட தலைவர், அவருடைய வழித்தோன்றலாக வந்துடைய நம்முடைய ஐயா ஜி கே வாசன் அவர்கள் இந்த நூலை வந்து இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறார். இந்த நூலை பெறுபவர் உணவுப் பொருள் சங்க கௌரவ தலைவர். சமயத்தில் இருபது நாளைக்கு முன்னாடி நம்முடைய நிதியமைச்சர் மாண்புமிகு நிர்ம் நிர்ம் அம்மையார் நிர்மலா சீதாராமன் அவர்கள் மேடையில் அப்போ சொல்லியிருக்காங்க. நான் ஃபேஸ்புக்கில் தான் பார்த்தேன், வாட்ஸ்அப்பில் அந்த அம்மா பேசுகிறத. இந்தியாவில் வணிக சம்பந்தமாக ஏதாவது ஒரு ஆலோசனை நடத்தினா இந்தியாவிலேயே கூப்பிட்ற முதல் நபர் வந்து அண்ணன் ஜெகதீசன் அவர்கள் தான். ஆ ஜெயபிரகாசம் அவர்கள், சாரி, அண்ணன் ஜெயபிரகாசம் அவர்கள்னு சொன்னாங்க. அது ரொம்ப எங்களுக்கு ரொம்ப பெருமையாச்சு. ஏன்னா மதுரையிலேருந்து நம்ம இந்தியாவிலேயே மதுரையை சொல்லி அவர் கூப்பிட்றோன்னு சொன்னால் அப்போ அந்த அளவுக்கு வந்து எந்த அளவுக்கு அவருக்கு ஒரு தெளிவான ஒரு நம்ம வியாபாரம் செய்கிறவங்களுக்கு என்னென்ன இடைஞ்சல் வருது அப்படின்னு சொல்லி அவர் வந்து பல நுட்பங்களெல்லாம் இது பண்ணி இருக்கிறாரு. ஐயா வந்து தெய்வ பிறவின்னு சொல்கிறதா, இல்லை ஒரு அசரேரி வாக்கு சொல்கிறவன்னு சொல்கிறதா, இல்லை ஒரு தீர்க்கதரிசின்னு சொல்கிறதான்னு எனக்கு சொல்ல தெரியல. ஆனால் மூணுக்குமே பொருத்தமானவர் ஐயா தான்.
பெருந்தலைவர் ஐயா காமராஜர்கள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழில் கொடுத்த ஒரு பெரிய ஒரு பொக்கிஷம் திருமங்கலம் தொகுதியில் ஐயாவத்தேன். சரியான பொக்கிஷம். இது வரைக்கும் அவரை மீண்டு திருமங்கலம் தொகுதியில் இன்னைக்கு வரைக்கும் அவருக்கு ஈக்குவலான ஒரு சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர் இது வரைக்கும் கிடையாது. இனிமேலும் வரப்போகிறதும் கிடையாது. அவருடைய இந்த பேரை யாருனாலையும் அவருடைய இடத்தையும் யாருனாலையும் நிரப்ப முடியாது. அதே மாதிரி ஒரு நிகழ்ச்சிக்கு போகணும்னு சொன்னால் நேரம் தவறாமல் இருக்கு பார்த்தீங்களா? இத்தனை மணிக்கு ஒரு இடத்துக்கு போகணும்னு சொன்னால் கரெக்டாக அத்தனை மணிக்கு கரெக்டாக நிற்பார். அது அரசியல்வாதிகிட்ட வந்து அந்த நேரம் தவறாமல் கடைபிடிக்கிறதுன்றது சாதாரண விஷயம் இல்லை. நான் வந்து எந்த நேரமும் ஐயாட்ட ஃபோனில் வந்து அவர் ஐயா எனக்கு நேரடி ஃபோனு. சில எம்பிக்கெல்லாம் வந்து இன்னைக்கு வரைக்கும் எனக்கு சில எம்பிக்கள் ஃபோன் பண்ணுவாங்க. ஆனால் அவங்க ஃபோன் பண்ண மாட்டாங்க, அவங்க பிஏ தான் ஃபோன் பண்ணுவாங்க. ஆனால் ஐயா இன்னைக்கு வரைக்கும் நேரடியாக எனக்கு ஃபோன் பண்ணுவார். அன்னைக்கும் சரி இன்னைக்கும் சரி எனக்கு நேரடியாக ஃபோன் பண்ணுவார். ஜெயராம் சாயங்காலம் நாலு மணிக்கு இத்தனை மணிக்கு விசேஷத்துக்கு போகணும்னு சொல்லுவார். ஆனால் மூணு ஐம்பத்தஞ்சுக்கு காரில் ஏறி உட்காந்துருவார். நாலு மணிக்கு நான் இங்கே இல்லைன்னு வச்சுங்க, மூணு ஐம்பத்தஞ்சு நான் இல்லைன்னா கார் போயிடும், பின்னாடியே வரட்டும் அப்படின்ட்டு. யார் ஆமாம் பின்னாடியே வரட்டும், ஏன்னா அந்த நேரத்தை சரியாக கடைபிடிக்கணும். அதே மாதிரி ஒரு கல்லூரி நிறுவனங்களோ ஒரு நிறுவனமோ ஏதாவது ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்கிறவங்க வந்து அவர்கிட்ட பத்திரிகை கொடுத்தானா நான் சரியாக எத்தனை மணிக்கு வரணும்னு சொல்லி கேட்பார். ஏன் இந்த நிகழ்ச்சி எத்தனை மணிக்கு ஆரம்பித்து இத்தனை மணிக்கு முடிக்கணும்னு சொல்லி ஏன் அந்த பத்திரிகையில் போடலை அப்படின்னு சொல்லி கேட்பார். இனிமேல் அப்படி போடுங்க அப்படின்னு சொல்லுவார். அந்த நிறுவனம் வந்து அந்த கல்லூரிகள் வந்து இத்தனை மணிக்கு அந்த நிகழ்ச்சின்னு சொன்னால் அஞ்சு மணிக்கு நிகழ்ச்சின்னு சொன்னால் நாலு ஐம்பத்தெட்டுக்கு அங்கே போய் நிற்பார். எல்லாரும் ஆச்சரியப்படுவாங்க, என்னையா அப்படி இருக்கிறார் உங்காளு அப்படின்னு சொல்லி எல்லாருமே ஆச்சரியப்படுவாங்க. அதே மாதிரி திருமங்கலத்துக்கு உப்பு தண்ணியை நாங்களாம் சின்ன பிள்ளைகள்னு சாப்பிட்டுட்டு இருந்தோம். நல்ல தண்ணிங்கிறது எங்களுக்கு எப்படி இருக்குன்னே தெரியாது. வைகை கூட்டு குடிநீர் திட்டத்தை ஐயா அவங்க தான் திருமங்கலத்துக்கு கொண்டு முத முத கொண்டு வந்த திட்டம் வைகை கூட்டு குடிநீர் திட்டம் அந்த இது. அதே மாதிரி எம்பி நிதியோ எம்எல்ஏ நிதியோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழு அப்போல்லாம் வந்து நிதியெல்லாம் ஒதுக்க மாட்டாங்க அந்த காலத்தில். ஆனால் ஐயா எந்த இடத்துலையும் அதிகார இடத்துல சண்டை ஓட்டு அந்த நிதியை பெற்று அந்தந்த கிராமத்துக்கு என்னென்ன வசதி வேணும்னோ அத்தனை வசதி செஞ்சிருக்கிறார். அண்ணன் கூட சொன்னாங்க, திருமங்கலம் ஃபார்முலா ஒன்று சொன்னாங்க இல்லையா, இடைத்தேர்தல் ஒன்று நடந்துச்சுன்னு. டாக்டர் கலைஞர் அவருடைய குடும்பமே அங்கே இருந்தது. திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கிளைச்செயலாளர், தமிழ்நாட்டில் உள்ள கிளை செயலாளர்கள் இருந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கிளை செயலாளர்கள், மாவட்ட செயலாளர்கள் எல்லாமே வந்து திருமங்கலத்தில் கிடைக்கிறாங்க அந்த தேர்தலில் வந்து.
அந்த தேர்தல் நடந்த விதத்தெல்லாம் நான் சொல்ல வரல. அந்த தேர்தலுக்கு வந்த ஒவ்வொரு அமைச்சர்களும் எம்எல்ஏவும் எம்பியும், நானும் ஐயா வந்து என் காரில் அந்த தேர்தலில் போயிட்டுருப்போம். ஐயா ஜி கே வாசன் ஐயா வந்து தேர்தல் பிரச்சாரத்துக்கெல்லாம் ரெண்டு நாளாக வந்து பிரச்சாரம்லாம் பண்ணாங்க. அப்போ அந்த வந்த அந்த வந்திருந்த எம்எல்ஏ எம்பிக்கெல்லாம் என்ன சொன்னாங்கன்னு சொன்னால், ஐயா உங்கள் பேர் இல்லாத கிராமமே இல்லைங்க அப்படின்னு சொன்னாங்க. எந்த ஊருக்கு போனாலும் ஒரு கட்டடம், ஒன்று பள்ளி கட்டடமாக இருக்கும், இல்லை பாலமாக இருக்கணும், இல்லை க குடிநீர் தொட்டியாக இருக்கணும், இப்படி ஏதாவது ஒரு, அதாவது பெருந்தலைவர் காமராஜர் வந்து தொலைநோக்கு பார்வையில் தான் எல்லாமே செஞ்சார். ஒரு நூல் மில்லோ, ஒரு தொழிற்சாலைகளோ, இல்லை ஒரு அணைக்கட்டுகளோ, விவசாயிகளுக்கு பயன்பெறக்கூடிய அணைக்கட்டுகளோ, பல தலைமுறைகளுக்கு பேர் சொல்கிற மாதிரி பல தொலைநோக்கு பார்வையில் வந்து அந்த பல திட்டங்களை செஞ்சார். அதே மாதிரி நம்ம ஐயா என்எஸ்வி சித்தன் அவர்களும் அவர் எந்த ஒரு திட்டமும் வந்து இந்த மண் வெட்டுறதுக்கு, இந்த கால்வா கட்டுறதுக்கு, இதுக்கெல்லாம் கொடுக்கவே மாட்டார். பேர் சொல்கிற மாதிரி அந்த திட்டங்கள் இருக்கணும். அந்த திட்டங்கள் பொதுமக்களுக்கு தனக்கு பின்னாடி பல தலைமுறைக்கு அவர்கள் இந்த இது பயனடையணும்னு நிறைய முயற்சி செய்து நிறைய திட்டங்கள் செய்வார். சும்மா சாதாரணமாக அவர்கிட்ட வந்து நிதி வாங்க முடியாது. கோவிக்க மாட்டார் கோவிக்க மாட்டார்னு எல்லாரும் சொன்னாங்க. கண்டிப்பாக கோவிப்பார். கோவிக்குன்னா சாதாரண கோபம் வராது. அதிகாரிகள் முன்னாடி கோவிப்பார், மக்கள் முன்னாடி கோவிக்க மாட்டார். யாராவது போய் அன்னை ஜெயபிரகாசம்னே போய் அவருக்கு நல்லா தெரியும், ஏதாவது ஒன்று அந்த அதிகாரிகள்கிட்ட போய் கேட்டு அவர் செயலைன்னு சொன்னால் இவ்வளோதாண்டு இல்லை, கண்ணாவண்ணாண்டு பேசி அந்த திட்டத்தை செய்ய வைப்பார். இது வரைக்கும் அவர் யார்கிட்டையும் எந்த கையூட்டும் பெறாமல் நேர்மையாக அரசியலை அவர் வாழ்ந்து வந்ததுனால தான் நாங்களும் அவருக்கு பின்னாடி அரசியலில் இருக்கணும், அவரோடு நாங்களும் நல்ல முறையில் பயணிச்சுட்டு இருக்கிறோம் இன்னைக்கு வரைக்கும். இன்னொரு நல்ல விஷயம் ஐயாட்ட என்னன்னு சொன்னால், தான் வீட்டுக்கு வந்தவங்களை அவங்க வந்தவங்களை நல்லா வீட்டையும் உபசரிப்பார். ஏதோ சின்ன வயசாக இருந்தாங்க, எனக்கெல்லாம் வந்து அவருடைய அரசியல் வயசு என் வயசு, எவ்வளோ சின்ன வயசுக்காரங்களாக இருந்தாலும் சரி, அவங்கள வந்து காரில் ஏற்றுற வரைக்கும் வீட்டுக்கு வெளியே ஐயா வராதிங்க, நீங்கள் வீட்டில் இருங்க வீட்டில் இருங்கனாலும் கேட்க மாட்டார். எங்களுக்கு மன சங்கடமாக இருக்கும். நான் கூட காரை வீட்டை கொஞ்சம் தள்ளி நிப்பாட்டு, இங்கே நிப்பாட்டாத, ஐயாவுக்கு முன்னாடி காரில் ஏற கூச்சமாக இருக்குது, நிப்பாட்டாதீங்க அப்படின்னு சொல்லி டிரைவர்கிட்ட சொல்லுவேன். அந்த அளவுக்கு வந்து ஒரு உபசரிப்பு, ஒரு பெருந்தன்மை, ஒரு நாங்கள்லாம் வந்து இன்றைக்கி அரசியலில் இந்த அளவுக்கு ஒரு பக்குவமாக ஒரு இதாக இருக்கிறோம்னு சொன்னால் ஐயா என்ன சிஸ்டம் அது வந்து அரசியல் பாடம் மட்டும் இல்லை, வாழ்க்கையிலும் எப்படி நடக்கணும்னு அது அவர்கிட்ட தான் கற்றுக்கிறணும். பல டிரைவர் அவர்கிட்ட வேலை பார்த்துருப்பாங்க. அந்த டிரைவர்லாம் என்கிட்ட சொல்லுவாங்க, நாங்கள்லாம் வந்து ஐயாட்ட டிரைவராக ஓடணுனாலே இன்றைக்கி நல்ல நிலைமையில இருக்கோம், இன்றைக்கி இப்படி இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த நல்ல வாய்ப்பு கொடுத்தமைக்கு மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்.
நன்றி. அடுத்து பட்டய கணக்காயர் திரு ஆர் சிற்றம்பல நடராஜன் அவர்கள் வாழ்த்துரை வழங்குவார்கள்.